நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடந்த டிஇடி தகுதி தேர்வுல பேப்பர் ஒன்று எழுதி ஃபெயில் ஆகியிருக்கீங்களா? உங்களுக்காக ஒரு மகிழ்ச்சிகரமான நம்பிக்கை தரக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வருங்கால ஆசிரியர் தோழமைகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஆமாங்க, நீங்க பார்த்தது உண்மைதான். நீங்க டிடிஎட் படிச்சுட்டு பேப்பர் ஒன் டெட் எழுதி ஃபெயில் ஆகியிருந்தாலும் பாஸ் ஆகியிருந்தாலும் உங்களுக்கு அரசு வேலை கன்ஃபார்ம். சார், பாஸ் ஆயிருந்தா தான் வேலை கொடுப்பாங்க, ஃபெயில் ஆயிருந்தா எப்படி வேலை கொடுப்பாங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த கேள்விக்கான விடையை நம்ம ஒரு புள்ளி விவரத்தோட பார்க்கலாம். முதல்ல இந்த டெட் தகுதி தேர்வுல எவ்வளோ பேர் எழுதியிருக்கிறாங்க, எவ்வளோ பேர் பாஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஆசிரியர் தகுதி தேர்வு பேப்பர் ஒன்னை பொறுத்த வரைக்கும் தேர்வு எழுதியோர் வந்து தொண்ணூத்தோராயிரத்தி எழுபத்தி ரெண்டு பேர் தேர்வு எழுதியிருக்கிறாங்க. அதில் தேர்ச்சி பெற்றவங்க பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபது பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. தேர்ச்சி பெறாதவங்க வந்து நாற்பத்தாறாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பேர், அதாவது ஃபிஃப்டி பர்சன்ட், பாதிக்கு பாதி பேர் வந்து தேர்ச்சி பெறவில்லை. சரி, இதுக்கும் இந்த தலைப்புக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஓராயிரம் பேர் எழுதியிருக்காங்க அப்படின்னா, அதாவது தொண்ணூத்தோராயிரம் பேர் அப்ளிகேஷன் போட்டிருக்கிறாங்க. இதில் அரசு பள்ளி ஆசிரியர்களும் நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்வு கட்டாயம் சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் சொன்னதால பெரும்பாலான செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் அரசு பணியில் இருக்கிறவங்களே இந்த எக்ஸாம் எழுதியிருக்கிறாங்க. அப்போ அதன் பிரகாரம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இந்த தொண்ணூத்தோராயிரத்துல ஒரு முப்பதாயிரம் பேராவது அரசு பள்ளி ஆசிரியர்களாக இருப்பாங்க. கண்டிப்பாக முப்பதாயிரத்துக்கு மேலே கூட இருக்கும். ஒரு நாற்பதாயிரம் பேர் அரசு பள்ளி ஆசிரியர்களாக இருப்பாங்க. அப்போ மீதி இருக்கிற ஐம்பதாயிரம் பேர் மட்டும்தான் வெளியில இருந்து வேலை கிடைக்காதவங்க அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. புரியுதுங்களா? அப்போ வெளியில இருக்கிறவங்க எண்ணிக்கை, வேலை தேடிட்டு இருக்கிற பேப்பர் ஒன் கேண்டிடேட்ஸோட எண்ணிக்கை வெறும் ஐம்பதாயிரம் தான். இதில் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பேப்பர் ஒன் பேப்பர் டூ சேர்த்து எழுதியிருப்பாங்க. அப்படி எல்லாமே போக பார்த்தோம்னா ஒரு ஐம்பதாயிரம் பேர் இருக்கிறாங்கன்னா இந்த ஐம்பதாயிரம் பேர் தான் இந்த செகண்ட் கிரேட் போஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை பேர் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க ஆல்ரெடி செகண்ட் கிரேட் டீச்சர்ஸா அப்படின்னு பார்த்தோம்னா, எத்தனை போஸ்டிங் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மொத்தம் தமிழ்நாட்டில் அஞ்சு லட்சத்தி அறுபத்தைந்தாயிரம் அரசு பள்ளி ஆசிரியர்கள் வேலை செய்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தொடக்க பள்ளிகளில் மட்டுமே அறுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது பேர் வேலை செய்கிறாங்க. நடுநிலை பள்ளியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேர் வேலை செய்கிறாங்க. அப்போ தொடக்க பள்ளியில் ஒரு அறுபத்தி மூணாயிரம், நடுநிலை பள்ளியில் ஐம்பதாயிரத்தில் பாதிக்கு பாதி பேர் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸாக தான் இருப்பாங்க. அப்போ அது ஒரு இருபத்தஞ்சாயிரம். அதை வந்து இந்த அறுபத்தி ரெண்டாயிரத்தோட சேர்த்தீங்கன்னா எண்பதாயிரத்துக்கு மேலே வரும். இதில் எய்டட் ஸ்கூல்லாம் போட்டிருக்க மாட்டாங்க. எய்டட் ஸ்கூல்லாம் சேர்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் போஸ்ட் இருக்குது நமக்கு இந்த செகண்ட் கிரேட் போஸ்ட். இப்போ இந்த ஒரு லட்சம் இடத்துல நம்ம வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பதாயிரம் பேர் மட்டுமே. அப்போ இந்த ஐம்பதாயிரம் பேருக்கு கண்டிப்பா வேலை கொடுத்தே ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா லேட்டஸ்டா இந்த செகண்ட் கிரேடு, அதாவது டிடிஎட் படிக்கிறவங்க எண்ணிக்கை எதுவுமே இல்லை. இப்போ யாரும் படிக்கிறது இல்லை, எல்லாத்தையும் இழுத்து மூடிட்டாங்க.
அப்போ இந்த ஐம்பதாயிரம் பேர் தான் இப்போ வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க. இந்த ஐம்பதாயிரம் பேருக்கு கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்கும். இப்போ நமக்கு வந்து கொஷின் கஷ்டமாக வந்திருக்கலாம். அதனால் இந்த முறை நீங்கள் வந்து தேர்ச்சி பெறுகின்ற வாய்ப்பை இழந்திருக்கலாம். ஆனால் கவலைப்படாதீங்க, உங்களுக்கான அரசு வேலை கன்ஃபார்ம். அது மட்டும் இல்லாமல் நிறையா பேர் இதில் ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் ஒர்க் பண்ணிகிட்ருப்பீங்க. அவங்க வந்து இந்த சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வை எழுத முடியும். அதனால் அவங்களும் என்ன பண்ணலாம், அந்த சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வு வந்துட்டா அந்த கொஷின் வந்து கவர்மெண்ட் டீச்சர்ஸ்க்காக எடுக்கிறதால கொஞ்சம் எளிமையாக தான் எடுப்பாங்க. அதனால் நீங்கள் எளிமையாக அந்த டெட் பேப்பர் ஒன்றை பாஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை நிச்சயம். எப்பயா இருந்தாலும் நிச்சயம். நீங்கள் வந்து இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் பற்றிலாம் இனிமேல் கவலையே பட தேவையில்ல. நீங்கள் டிடிஎட் படிச்சிருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அரசு வேலை கன்ஃபார்ம். புரியுதுங்களா? இப்போ இருக்கிற ஒரு லட்சம் பேர் வேலை செய்கிறாங்க. இந்த ஒரு லட்சம் பேரில் கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பேர், அதாவது ஒரு ஐம்பதாயிரம் பேர் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு எட்டு வருஷத்துக்குள்ளே ரிட்டையர்மெண்ட் ஆயிடுவாங்க. இப்போ அந்த இடம் பூரா காலியாகத்தான் இருக்கும். அந்த இடங்கள்ல கண்டிப்பாக paper one D T E D paper one pass பண்ணவங்க கண்டிப்பாக அங்கே போய் உட்கார போகிறீங்க. முன்னெல்லாம் வந்து அந்த வாய்ப்பு பிஎட் படித்தவங்களுக்கும் கிடைச்சிருந்தது. அதாவது பிஎட் படித்தவங்க கூட பேப்பர் ஒன் பாஸ் பண்ணி செகண்ட் கிரேட் டீச்சராக போகக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது. இப்போ அந்த கேட்டையும் வந்து கவர்மெண்ட்டு மூடிட்டாங்க. அதாவது பிடி படித்தவங்க பிடிக்கு பேப்பர் டூக்கு தான் அப்ளை பண்ணி பாஸ் பண்ணி பிடியாக தான் போக முடியும் ஒழிய அவங்க வந்து செகண்ட் கிரேடாக போக முடியாது. அப்போது இந்த ஒரு லட்சம் போஸ்ட் வந்து இந்த வெளியே இருக்கிற ஐம்பதாயிரம் பேருக்காக காத்து கொண்டு இருக்கிறது. உங்களுக்கு சீட்டு போட்டாச்சு. கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் அந்த இருக்கையில் போய் அமர்வீர்கள். இந்த சந்தோஷமான விஷயத்தை உங்களுக்காக தேடி ரிசர்ச் பண்ணி எடுத்துன்னு வந்து கொடுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு ஆதரவு தெரிவிங்க. இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. இன்னும் யார் யார் இந்த மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களாம் கமெண்ட்ல எஸ்ன்னு சொல்லுங்க. Thank you, bye bye, take care, good luck.